போற போக்க பார்த்தா ஸ்ரீலங்கா பங்களாதேஷ்க்கு எதிராக இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிருவாங்க போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் டெஸ்ட் மேட்ச்ல ஸ்ரீலங்காவோட பெர்ஃபார்மன்ஸ் மரண மாசா வந்திருக்குங்க. நேத்து நாள் முடிவிலே ஸ்ரீலங்கா இருநூத்தி தொண்ணூறு ரன் எடுத்திருந்தாங்க. மூணே விக்கெட் தான் வந்து போயிருச்சு. பத்தும் நிசங்கா மனுஷன் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பி வேற லெவல் இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு பங்களாதேஷ் எப்பா ஸ்ரீலங்காவை வேகமா ஆல் அவுட் பண்ணோம் அப்படின்னா இந்த பத்தும் நிசங்காவோட விக்கெட்டை வேகமா எடுக்கணும் அப்படின்னா தான் இவங்களை ஆல் அவுட் பண்ண முடியும்னு சொல்லி இன்னைக்கு டைஜுல் இஸ்லாம் வந்து பத்தும் நிசங்காவோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் அந்த விக்கெட் எடுத்ததோட நிறுத்தாம நான் தனஜயா டி செல்வா விக்கெட்டே எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தனஜயா டி செல்வா விக்கெட்டே வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறம் பிரபாத் ஜெயசூர்யாவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ஹாசனு, நீங்க மட்டும் தான் ரெண்டு விக்கெட் எடுப்பீங்களா, நானும் அடுத்தடுத்து ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கமினமெண்டிஸ் தினிசா இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டை வந்து எடுத்தாரு. அதுக்கப்புறமும் டைஜுல் இஸ்லாமோட தாகம் வந்து அடங்கலாங்க. நான் கடைசியிலே ரெண்டு விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில ரத்னயாக்கே அசிதா பெர்னாண்டோ இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாருங்க. இதனால ஸ்ரீலங்கா இன்னைக்கு நானூத்தி ஐம்பத்தி எட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆனாங்க. உண்மையிலே ஸ்ரீலங்காவை இவ்வளோ கஷ்டப்பட்டு கூட நானூத்தி ஐம்பத்தெட்டு ரன்னுக்கு ஆல் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதுக்கு காரணம் டைஜுல் இஸ்லாமோட பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா அவர் தான் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை இந்த இன்னிங்ஸ்ல அஞ்சு விக்கெட் எடுத்து பட்டை கிளப்பியிருக்காரு. அவர் மட்டும் வந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்காம இருந்திருந்தாரு அப்படின்னா ஸ்ரீலங்காவை கண்ட்ரோல் பண்ணவே முடிஞ்சிருக்காதுங்க. சரி, பங்களாதேஷ் வந்து ஸ்ரீலங்காவை தான் பேட்டிங்ல அடிக்க விட்டாங்க. அதே மாதிரி பங்களாதேஷ் வந்து பேட்டிங்ல பட்டையை கிளப்பாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ஸ்ரீலங்கா இருந்துகிட்டு நாங்க பேட்டிங்ல மட்டும் இல்ல நாங்க பவுலிங்லயும் மாசான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்போம்னு சொல்லிட்டு வழக்கம் போல அசிதா பெர்னாண்டோ வந்து நான் தான் ஃபர்ஸ்ட் விக்கெட் எடுப்பேன், அதுவும் அனாமுல் ஹாக்கோட விக்கெட்டை தான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அனாமுல் ஹாக்கை வந்து தூக்கிட்டாரு. சரி, அனாமுல் ஹாக் போனா என்ன, சத்மான் இஸ்லாம் வந்து வழக்கம் போல நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரோட விக்கெட்டையும் பிரபாத் ஜெயசூர்யா வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் வந்து பங்களாதேஷ்க்கு மாத்தி மாத்தி விக்கெட் போக ஆரம்பிச்சிருச்சு. இதுலயும் தனஞ்சயா டி செல்வா நான் ரெண்டு விக்கெட்டை அடுத்தடுத்து எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மோனிமல் சாண்டோ இவங்க ரெண்டு பேரோட விக்கெட்டையும் வந்து எடுத்தாரு. கடைசி நேரத்துல மெய்தியாசன் மிராசும் அவுட் ஆயிட்டாருங்க. இதனால இன்னைக்கு பங்களாதேஷ் நாள் முடிவுல வெறும் நூத்தி பதினஞ்சு ரன்னு தான் வந்து எடுத்திருக்காங்க. ஆனா விக்கெட்டு ஆறு விக்கெட் வந்து போயிடுச்சுங்க. இப்ப இதே மாதிரியே ஸ்ரீ பங்களாதேஷ் நாளைக்கும் பேட்டிங்ல சொதப்புனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். ஏன்னா இப்பவே வந்து பாத்தீங்கன்னா பங்களாதேஷ் வந்து தொண்ணூத்தி ஆறு ரன்னு பின்தங்கி வந்து இருக்காங்க. நாளைக்கு மட்டும் ஸ்ரீலங்கா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து நாலு விக்கெட் எடுத்து பங்களாதேஷை வந்து வேகமா ஆல் அவுட் பண்ணாங்க, ஸ்ரீலங்கா இன்னிங்ஸ் வெற்றி அடைஞ்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. உண்மையிலே இந்த ஒரு மேட்சை பங்களாதேஷ் ஸ்டார்டிங்ல இருந்தே கண்ட்ரோல் விட்டுட்டாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்லேயே அவங்க நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிக ரன்னை வந்து எடுத்துருக்கணும். ஆனால் கரெக்டாக ஸ்ரீலங்கா பிளான் பண்ணி பங்களாதேஷை இரநூத்தி ஐம்பது ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்டிங்ல மரண மாசான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இதனால இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் பங்களாதேஷ் கைமீறி வந்து போயிருச்சு.
நாளைக்கு ஸ்ரீலங்கா எவ்வளோ சீக்கிரம் விக்கெட் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.